ஹலோ பிரண்ட்ஸ், என் பேரு ராகுல் பிரசாத். கதைப்படி என்ன பத்தின ஒரு சின்ன அறிமுகம் அமர்க்களம் இருக்கட்டும். நானும் சித்தார்த்தம் ஒரே காலேஜில் தான் படிச்சோம். ஆனா அவன் என்னை விட நான் ஒரு வருஷம் சீனியர். அது மட்டும் தான் ரெண்டு பேருக்கு இடையில வித்தியாசமே. நான் அவனை முதல்ல எங்க பார்த்தன காலேஜ் பஸ்ல தான் பார்த்தேன். ஃபர்ஸ்ட் டே அவன் ஜூனியரா வரும்போது சீட்டு எங்க உட்காருன்னு என்கிட்ட கேட்டா நான் அவக்கு சொன்னேன். இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அதிலிருந்து நாங்க நல்ல பிரண்ட்ஷிப் ஓட இருந்தோம். நாங்க காலேஜ்ல நிறைய டோட்ட வேலைகளை பண்ணி இருக்கோம். நிறைய குகையில் சுண்ணாம்பு அடிச்சு இருக்கோம். இப்ப நான் எங்க இருக்கேன்? என்ன பண்ற சித்தார்த்துக்கு காலேஜ் விட்டு வெளியே வந்த ஒரு வருஷம் நான் என்ன பண்ண? இப்ப கரண்ட்ல எங்க இருக்குன்னு இந்த தொடரில் பார்க்கலாம். வாங்க கதைக்கு போகலாம். முன்னாடியே சொன்ன மாதிரி என் பெயர் ராகுல் பிரசாத். எனக்கு ஒரு தங்கச்சி மட்டும் தான். அம்மா இருக்காங்க. இதான் என்னோட ஃபேமிலி. நான் படிக்கிறதில்ல ஒன்னும் அந்த அளவுக்கு கிடையாது. ஆனா எப்பவுமே எங்க டிபார்ட்மெண்ட்ல டாப் 3க்குள்ள வந்துருவேன். ஆனா என்னை காலேஜ் இருக்க எல்லா டிபார்ட்மெண்ட்ல இருக்க எல்லாருக்குமே தெரியும். முற்றுப்புள்ளி. நான் காலேஜ் முடிச்சுட்டு வெளியே போகும்போது கேம்பஸ் எனக்கு எந்த ஒரு வேலையுமே கிடைக்கல. நான் அந்த நேரத்துல கொஞ்சம் வெயிட் அதிகமா இருந்ததுனால ஜிம் போயிட்டு இருந்தேன். கடைசி ஒரு வருஷம் காலேஜ் முடிகிறதுக்கு முன்னாடி இருந்த அப்பதான் ஒரு நாள் என்னுடைய வாழ்க்கையே புரட்டி போடுற மாதிரியான ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சிச்சு. அந்த ஜிம்முடைய மேனேஜர் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கும் போது எனக்கு கூப்பிட்டு, ராகுல் உனக்கு ஏதாவது ஸ்டேஜ் போக இன்ட்ரெஸ்ட் இருக்கா, நீ இப்ப வேலைக்கு போறியா இல்ல பிரியா தான் இருக்கியான்னு கேட்டாரு. மேனேஜர் பேரு சுரேந்தர். நான் அவர்கிட்ட காலேஜ் முடிச்சிட்டேன் சார், பட்டு வேலை எதுவும் கிடைக்கல, வேலை தேடிக்கிட்டு இருக்கேன். சுரேந்தர், ஓ அப்படியா ராகுல், என்கிட்ட ஒரு வேலை இருக்கு, அதை நீ பார்க்கிறாயா? ராகுல், சொல்லுங்க சார், என்ன வேலை? சுரேந்தர், ரொம்ப பெரிய வேலை இல்லை ராகுல், நம்முடைய இந்த ஜிம்முடைய இன்னொரு புதுசா ஒரு பிரான்சு பெங்களூர்ல ஓபன் பண்றாங்க. அங்க இப்ப புதுசா ட்ரைனர் தேவைப்படுறாங்க. நீங்க நல்லா தான் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்க, உனக்கும் நல்லா ட்ரெயினிங் எல்லாம் தெரியுது, நீ வேணா அங்க ஒர்க் பண்றியா? பெங்களூருன்றதனால உனக்கு சேலரி கொஞ்சம் அதிகமாகவே கொடுப்பாங்க. நான் உனக்கு வேணா பேசி இன்னும் கூட எக்ஸ்ட்ராவா வாங்கி தரேன். குறைந்த பட்சம் உனக்கு அங்க ஒரு 70,000 ரூபாய் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ராகுல், 70,000 ஆசை, ஆனால் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பெங்களூர்ல வாடகை அதிகமாக இருக்கும் சொல்லுவாங்க.
சுரேந்தர், உனக்கு ஓகேனா சொல்லு, என்னுடைய பொண்டாட்டி உடைய தங்கச்சி பேமிலி அங்க தான் இருக்கு. உனக்கு ஓகே நான் சொல்ற, அவங்க வீட்டு மாடியில் இருந்து உனக்கு ஒரு ரூம தர சொல்ற. நீ அங்க தங்கிக்கோ, ஒர்க் பண்ணு, உனக்கும் நிறைய காசு மிச்சமாகும். நான், சரி, இதை பத்தி நான் வீட்ல பேசிட்டு உனக்கு சொல்றேன். சுரேந்தர், கண்டிப்பா ராகுல், நானும் உடனே பதில் எதிர்பார்க்கல, இதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு பொறுமையா சொல்லு, ஒன்னும் அவசரம் கிடையாது, இன்னும் ஒரு 1 வீக் கழிச்சு தான் அந்த ஃப்ரெண்ட்ஸ்க்கு அதிகமாக தேவைப்படுவாங்க. ஏற்கனவே அங்கே இருந்த ட்ரைனர் ஏதோ லூசு தனத்தை பண்ணிட்டு அங்க இருந்து போனதுனால தான் இப்ப பெரிய பிரச்சினையாக இருக்கு. நீ ரொம்ப வேணாம், நீ ஒரு 3ல இருந்து 6 மாசம் வரைக்கும் வேலை பார்த்தாலே போதும். நீ வேலை பார்த்து முடித்த பேலன்ஸ் நேரத்துல அங்கேயே ஏதாவது வேலை கிடைக்குதான்னு ட்ரை பண்ணி பாரு. உனக்கு ஏதாவது வேலை கிடைச்சிருச்சுனா நீ இந்த வேலையை விட்டு போயிடு, இல்லன்னா இந்த வேலையை நீ கண்டினியூ பண்ணு. ராகுல், சரிங்க சார், நான் பேசிட்டு சொல்றேன். நான் கிளம்புறேன் என்ன சுரேந்தர் கிட்ட சொல்லிட்டு ஜிம்முல ஒர்க் அவுட்னா முடிச்சுட்டு வீட்டுக்கு போற வழி முழுக்க எனக்கு யோசனையாவே இருந்தது. நான் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அம்மா கிட்ட இத பத்தி சொன்னேன். அம்மாவும் சும்மா இருக்கறதுக்கு ஏதாவது ஒரு வேலை பார்க்கலாம். நீ பெங்களூருக்கு போ, அங்கதான் உன்னுடைய சித்தப்பாவோட பொண்ணு இருக்கா, அவங்க ஏதோ படிக்கிறான். வேலை பார்க்கிறார்களோ அதை பத்தி சரியா தெரியல, டைம் கிடைச்சா அவகிட்டையும் வேலைக்கு சொல்லிவை, அவளுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லுவா. நான், சரிமா, நான் இப்ப நாளைக்கு அவர்கிட்ட ஓகே சொல்லிவிடுகிறேன். எல்லாத்தையும் பேக் பண்ணிக்கிட்டு இன்னும் 2ல இருந்து 3 நாள் இல்ல கிளம்புறேன். நான் போறத பத்தி எங்க அம்மாவை விட என் தங்கச்சி தான் ரொம்ப கஷ்டப்பட்டாள். நான், என்ன மன்னிச்சிடு காவியா, நான் கண்டிப்பா போய் தான் ஆகணும், ஆனா கவலைப்படாதே, இன்னும் 2 வருஷத்துல நீயும் படிச்சுட்டு நான் எங்க இருக்கணும் உங்க வந்து சேர்ந்திரு. நம்ம ரெண்டு பேரும் இப்ப எப்படி குகையில் சுண்ணாம்பு அடைக்கிறோம் அதே மாதிரி அப்புறமா இருக்கலாம். அப்ப காவியா, அண்ணா எனக்கு சந்தேகம், அந்த சித்தார்த்த பையன் முன்னாடி வீட்டுக்கு வருவான். நீங்க எப்ப காலேஜை விட்டு வெளியே வந்தீர்களோ அதுக்கப்புறம் அந்த சித்தார்த்தை பார்க்கவே முடியலையே, ஏன் என்ன ஆச்சு? நான், காவியா, அது ஒன்னும் பெரிய விஷயம் இல்ல, அவன் ஃபைனல் இயர் போயிட்டான், அவன் போன வருஷம் பாஸ் பண்ணது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணா. காவியா, எப்படின்னா 95 விழுக்காடு இருக்கிறது கஷ்டப்பட்டு படிக்கிறதா? நான், அவன் 98 இருக்குன்னு பார்த்து 3% விட்டதுக்கு கடுப்புல இருந்தா. அதனால தான் பைனல் வேற, சோ அவ நிறைய இன்னும் கத்துக்கணும்னு சொல்லிட்டு வெளியே எங்கேயும் போறதில்ல.
என்னடி நான் வேணும்னா உன்னோட தோட்டத்தில் வேலை செய்யவா என்று கேட்டேன். வேண்டாம் என்று சொல்லிவிட்டு வெளியே சென்று விட்டாள். நான் அடுத்த நாள் காலையிலேயே சுரேந்தருக்கு போன் பண்ணி நான் பெங்களூர் போவதற்கு ஓகே ரெடியா இருக்கேன். எனக்கு டிக்கெட் போட்டு விடுங்க நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னேன். சுரேந்தர், உனக்கு டிக்கெட் நாளைக்கு வந்துரும் கொஞ்சம் பார்த்து போ என டிக்கெட் கிடைக்குது சரியா நான் கடைசி நேரம் என்றதுனால ட்ரெயின்ல டிக்கெட் கிடைக்கும்னாலும் உனக்கு பஸ்ல அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடறேன். நீ அங்க போனதுக்கு அப்புறம் உன்ன அங்க பிக்கப் பண்றதுக்கு என்னுடைய பிரண்டு வர சொல்லி இருக்கேன். அவர்தான் அங்கு இருக்க பிரான்ச் பார்த்துட்டு இருக்காரு. அவர் பேரு பிரதீப். அவருடைய நம்பர் உனக்கு அப்புறமா நான் சென்ட் பண்றேன். நீ அங்க போயிட்டு அவரு கால் பண்ணா ஒரு உன்ன கூப்பிட்டு பிக்கப் பண்ணிட்டு நீ எங்க தங்கணும் எல்லாமே சொல்லுவாரு. ஓகே ஆல் the best ராகுல். எல்லாத்தையும் பேக் பண்ணி ரெடியா இரு. நானும் சுரேந்தர் கிட்ட பேசிட்டு எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு பைக் எடுத்துட்டு சித்தார்த் வீட்டுக்கு கிளம்பினேன். கூடவே என் தங்கச்சியும் வந்துட்ட. ஆனா நாங்க போன நேரத்துல சித்தார்த் அவங்க வீட்ல இல்ல, அவங்க அம்மா மட்டும் தான் இருந்தாங்க. அவங்க கிட்ட கேட்டா அவன் எங்க இருக்கான்னு அவங்களுக்கே தெரியல. இதனால நான் வருத்தப்பட்டுன்னு இல்லையோ என் தங்கச்சி தான் கண்ணீர் விடாத ஒரே வருத்தப்பட்டு இருந்த. அப்புறமா நாங்க என் காலேஜ் ஃப்ரெண்ட் காமேஷ் அவனுக்கு போன் பண்ணி கேட்கும் பொழுது சித்தார்த் ஏதோ ட்ரிப்புக்கு போய் இருக்கானா, அவன் வரதுக்கு 2-3 நாள் ஆகும் அப்படின்னு சொன்னா. அவன் போன வீட்டிலேயே வச்சுட்டு போயிட்டான். நான் காமேஷ் கிட்ட உங்க வீட்டில் வச்சுட்டு போயிட்டானா என்ன? காமேஷ், ஆமா அண்ணா, இன்னைக்கு காலையில தான் அவனும் என் தங்கச்சியும் தான் டூர் போயிருக்காங்க. கூடவே உங்க பிரண்டு ஷாலினியும் கூட்டிட்டு தான் போயிருக்கான். என் தங்கச்சியும் போனை வைத்துவிட்டு தான் போயிட்ட. ரெண்டு பேரும் ஏதோ தோட்ட வேலை பண்ண போறாங்க நினைக்கிறேன். ஆனா போன் கூட வச்சுட்டு போயிருக்காங்க. நான், சரி காமேஷ் அவ ரிட்டன் வந்தானா அவன் கிட்ட சொல்லு நான் எனக்கு வேலை கிடைச்சிருச்சு, நான் அதுக்காக பெங்களூர் போறேன்னு சொல்லிட்டு அப்புறமா டைம் கிடைச்சா உனக்கு போன் பண்ண சொல்லு, நான் உனக்கு அட்ரஸ் அனுப்புறேன், ஃப்ரீ டைம் இருந்தா வந்து மீட் பண்ண சொல்லு, என் தங்கச்சி அவன ரொம்ப மிஸ் பண்றேன்னு சொல்லு அவன்கிட்ட. காமேஷ், சரிங்க கண்டிப்பா நான் சொல்றேன். நானும் காமேஷ் பேசி முடிச்சிட்டு என் தங்கச்சி கூட பேசிக்கிட்டு இருந்தேன். அப்பதான் அவளுக்கு சித்தார்த்தை எவ்வளவு பிடிக்கும்னு தெரிஞ்சுச்சு. அதே மாதிரி அவ சித்தார்த்த கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுகிறேன் என்கிற அளவுக்கு சொல்லிக்கிட்டு இருந்த என்கிட்ட. நான் அப்பதான் அவ கிட்ட பேசினேன், இப்பதான் நீ +2 முடித்து காலேஜ் சேர்ந்து இருக்கேன். இப்ப அப்படித்தான் இருக்கும், போக போக எல்லாம் சரியாகிவிடும். நீ காலேஜ் முடிக்கும்போதும் இதே லவ் அந்த சித்தார்த் மேல இருந்துச்சுன்னா பார்க்கலாம் உனக்கு அவனை கல்யாணம் பண்ணி வைக்கலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு. உனக்கு அவனை பத்தி நல்லா தெரியும், பின்னாடி பிரச்சனையாகாமல் இருக்கணும்னா முதல்ல நீ காலேஜ் முடி, அப்புறம் உன் கல்யாணத்தை பத்தி பாத்துக்கலாம்.
இப்போதைக்கு அதை பத்தி யோசிக்காதே. காவியா, சரி நான் அத பத்தி யோசிக்கல, thank you. சென்னையில இருந்து பெங்களூருக்கு பஸ்ல போறேன். நான் அடுத்த நாள் மார்னிங் எழுந்து எங்க அம்மா கிட்ட சொல்லி கடைகளா பார்த்துக்க சொல்லிட்டு என் தங்கச்சி கிட்டையும் அம்மா கிட்ட ஹெல்ப் பண்ணு, நான் மாசம் ஒரு தடவை அச்சு வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். நீயும் நல்லா படிச்சிட்டாக, முக்கியமா சித்தார்த் சுத்தாத, அவர் ரொம்ப மோசமான ஆளுன்னு சொல்லிட்டு என்னுடைய கேர்ள் பிரண்டுக்கு போன் பண்ணு. அவளும் வந்தா. அவ பேரு நந்தினி. என்னை பஸ் ஸ்டாண்ட் கூட்டின்னு போய் டிராப் பண்ணா. அப்புறம் அவளும் கிளம்பிட்டா. நானும் பஸ் போல போயிட்டு என்னுடைய சீட்டை தேடிட்டு இருந்தேன். அப்ப என்ன பார்த்து சிரிச்சிட்டு நாங்க ரெண்டு பொண்ணுங்க எல்லாம் என்னுடைய சீட்ல தான் உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. நான் அவங்க கிட்ட போயிட்டு பேச ஆரம்பித்தேன். நான் அந்த ரெண்டு பொண்ணு கிட்டையும் இது என்னுடைய சீட்டுன்னு சொன்னேன். அப்ப அதுல ஒரு பொண்ணு, சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வண்டி எடுத்த உடனே நான் கிளம்பிடுவேன். இவ மட்டும் தான் ஊருக்கு போறான், கொஞ்ச நேரம் பேசிட்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட பர்மிஷன் கேட்ட. நானும் அவகிட்ட ஒன்னும் பிரச்சனை இல்ல, நான் வெளியே தான் இருக்கேன்னு சொல்லிட்டு வெளிய போயிட்டு தண்ணி வாங்கிக்கிட்டு எனக்கு நைட் டைம்ல ஸ்நாக்ஸ் கொஞ்சமா சாப்பிடுவேன். அதையும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு ஒரு லெமன் கொஞ்சமா தேன் வாங்கிவிட்டு பஸ்ஸுக்கு வெளியே நின்னு அந்த பிரதாப் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். நாளைக்கு பெங்களூர் வந்ததுக்கு அப்புறம் எங்க தங்கனும் எந்த இடத்துல வேலைன்றதை பத்தி அவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். அவரும் எல்லாமே எனக்கு சொல்லிட்டு இருந்தது. அவர் பேசுவதை பார்க்கும் போது ரொம்ப நல்லவர மாதிரி தெரிஞ்சுச்சு. சரி நமக்கு ஒரு நல்ல பிரண்டா இருப்பாரு சொல்லுப்பா சொல்லிட்டு பேசிட்டு இருந்தேன். அப்ப கண்டக்டர் வந்து வண்டி எடுக்க போறேன்னு சொன்னாரு. நானும் வண்டிக்குள்ள ஏறினேன். அப்ப அந்த இன்னொரு பொண்ணு பாய்னு சொல்லிட்டு கிளம்பி போனேன். அப்ப என்கிட்ட அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, கொஞ்சம் அவளை பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு ஏதாவது பிரச்சனைனா கால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட நம்பர் என்கிட்ட கொடுத்துட்டு போனா. நானும் என் சீட்ல போய் உட்கார்ந்தேன். அந்த பொண்ணுடைய பக்கத்தில் தான் இருந்துச்சு. நாங்க இருந்தது 3 பேர் உட்கார மாதிரி சீட்டு. ஆனா இன்னொருத்தர் வராது, அதனால வராததுனால நானும் அந்த பொண்ணு மட்டும் தான் அந்த சீட்ல இருந்தோம். நான், ஹாய்ங்க, என் பெயர் ராகுல் பிரசாத், சென்னை. நீங்க உங்க பேர் என்ன தெரிஞ்சுக்கலாமா? சௌந்தர்யா. என் பெயர் சௌந்தர்யா, நான் TCSல ஒர்க் பண்றேன். பெங்களூர் TCS லீவுல வீட்டுக்கு வந்துட்டு போறோம். நீங்க சென்னை தானே, இல்ல லீவுக்கு வந்துட்டு போறீங்க? நான், இல்லைங்க, நான் வந்து பெங்களூருக்கு வேலைக்கு போறேன். இதுக்கு அப்புறம் மாசம் மாசம் உங்கள மாதிரி சென்னைக்கு வந்துட்டு போகும்போது இருக்கும் என்று நினைக்கிறேன்.
சௌந்தர்யா, ஓ அப்போ உங்களுக்கு கன்னடம் நல்லா பேசுவீங்களா? நான், கன்னடமா? எனக்கு தெரிஞ்சது தமிழ், இங்கிலீஷ், தெலுங்கு மட்டும்தான், கன்னடம் தெரியாது. சௌந்தர்யா, சேம் பீச், எனக்கும் தமிழ், இங்கிலீஷ், தெலுங்கு தான் தெரியும். தமிழ் படிக்க எழுத தெரியாது, பேச மட்டும் தெரியும். தெலுங்கு நல்லா பேசுவேன். நீங்க எப்படி? நான் 3 லாங்குவேஜும் எழுத பேச படிக்க தெரியும். சௌந்தர்யா, பரவாயில்லையே, திறமை உன்கிட்டே இருக்கு. நீங்க என்ன கம்பெனில ஒர்க் பண்ண போறீங்க? நான், கம்பெனில ஒர்க் பண்ணல. ஆக்சுவலா நான் ஒரு ஜிம் ட்ரெயின், பெங்களூரில் ஒரு ஜிம்முக்கு வந்து ட்ரெய்னர் தேவைன்றதுனால இப்ப நான் கிளம்பிட்டு இருக்கேன். சௌந்தர்யா, இதோ பாருடா, எங்க ஆபீஸ்ல கூட எல்லாரையும் ஜிம்முக்கு போக சொல்லி இருக்காங்க. ஒரு வருஷம் எவ்வளவு ஆகுதோ அது அவங்களே கொடுக்கறாங்களாமா. அதுக்கு ஜிஎஸ்டி ஓட இருக்க பில்ல கேட்டிருக்காங்க. நானும் எந்த ஜிம்னஸ் எல்லாம் யோசிச்சுட்டு இருந்தேன். நீங்க எந்த ஜிம் ஒர்க் பண்ண போறீங்க சொல்லுங்க. நான் அங்கேயே சேர்ந்துடறேன். பில்ல மட்டும் போட்டு கொடுத்துடுங்க. கொஞ்சம் கமிஷன் கிடைச்சா நல்லா இருக்கும். நான், கமிஷன்காக பிரச்சனை கிடையாது. ஆனால் அதுக்கு பதிலா நீங்க எனக்கு ஒன்னும் பண்ணணுமே. சௌந்தர்யா, you mean? நான் சொல்லும்போதெல்லாம் ஜிம்முக்கு வந்து ஒர்க் அவுட் பண்ணணும். ஐடி கம்பெனில ஒர்க் பண்ணும் பொழுது மனசும் உடம்பும் திடமா இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்கேத்த மாதிரி நீங்க இருக்கணும்னு ஆசைப்படறேன். அதனால நான் சொல்லும்போதெல்லாம் ஜிம்முக்கு வரணும். அதான் நான் உங்களுக்கு வைக்கிற கண்டிஷன். சௌந்தர்யா, ஓகே ஓகே, கண்டிஷன் எனக்கு ஓகே தான், நான் வரேன். நான், அப்போ ஓகே சௌந்தர்யா மேடம், கண்டிப்பா வாங்க, இதுதான் அந்த ஜிம்முடைய கார்டு என்று சொல்லிட்டு ஜிம்மினுடைய கார்டு கொடுத்துடு பேச ஆரம்பிச்சேன். சௌந்தர்யா, ஓ இந்த ஜிம்மா? இந்த ஜிம் எங்களுடைய ஆபீஸ் பக்கத்துல தான் இருக்கு, பிரச்சனையே கிடையாது எனக்கு. நீங்கள் எப்ப சொன்னாலும் நான் ரெடி ஒர்க் அவுட்டுக்கு. ஆமா ராகுல், நீங்க சிங்கிளா? நான், இல்ல சௌந்தர்யா, கமிட்ட. நான் யார் கூட வேணா பேசலாம், யார் கூட வேணா சுண்ணாம்பு அடிக்கலாம். சௌந்தர்யா, யார் அந்த பொண்ணு? கண்டிப்பா லவ்வர் பார்த்தே ஆகணும், ரொம்ப டிஃபரண்டான பொண்ணா இருக்காங்க. ஏனென்றால் எந்த ஒரு பொண்ணு தன்னுடைய லவ்வர வேற யார் தோட்டத்திலும் வேலை செய்ய விட மாட்டாங்க. ஒரு நிமிஷம் ரேவதி, இவர் சொல்றதெல்லாம் கேட்டியா? நாங்க ரெண்டு பேரும் இவ்ளோ நேரம் பேசிட்டு இருந்ததா? இவ்வளவு நேரம் கூட உட்கார்ந்து போன்ல கேட்டுட்டு இருந்தா அந்த பொண்ணுக்கு போன் பண்ணி நாங்க ரெண்டு பேரும் பேசுறத கேட்டுட்டு இருந்த அந்த பொண்ணு பேரு ரேவதி. நான் ஒரு நிமிஷம் அப்படியே உறைஞ்சு போயிட்டேன். சௌந்தர்யா கிட்ட நான், சௌந்தர்யா நீங்க போலீஸா? அப்படித்தான் என்னை கண்டிப்பா அரெஸ்ட் பண்ணிடாதீங்க, மன்னிச்சிடுங்க. அப்படி சொல்லிட்டு அவர் காலிலேயே விழுந்துட்டேன். சௌந்தர்யா சிரிச்சுக்கிட்டே, நான் போலீஸ் எல்லாம் கிடையாது, என்னுடைய பிரண்டு ரேவதி உங்கள பார்க்கும் போது நல்ல பையன் என்று சொன்னா. அதான் நீங்க எப்படிப்பட்டவர் என்று தெரிந்து கொள்வதற்காக நீ என்கிட்ட பேச சொன்னா உங்ககிட்ட நீங்களும் உங்க பத்தி எல்லாம் சொல்லி மாட்டேங்கறீங்க.
ரேவதி கிட்ட சௌந்தர்யா போன்ல கேட்டா, என்ன ரேவதி இன்னும் இந்த ராகுல் உனக்கு புடிச்சிருக்கா? அதுக்கு ரேவதி போன் காலில், ஹாய் ராகுல், நம்ம சரியா பேசல, பட் நீங்க பேசுறது எல்லாம் கேட்கும் பொழுது ரொம்ப நல்லா இருக்கு. கதையை கேட்கிற மாதிரி இருக்கு. எனக்காக ஒரு உதவி பண்ணுவீங்களா? நான், சொல்லுங்க, ஏதாச்சும் என்னால முடிஞ்சா கண்டிப்பா பண்றேன். சௌந்தர்யா, ரேவதி அப்ப என்ன உதவி கேட்க போற இவன்கிட்ட? ரேவதி, உங்க பக்கத்துல உட்கார்ந்துட்டு வரல சௌந்தர்யா, அவளுக்கு இப்பதான் பிரேக்கப் ஆச்சு, கொஞ்சமா அவ குகையில சுண்ணாம்பு அடிங்க. சரிங்க என்று நான் பெங்களூர் செல்வதற்குள் அவளுடைய தோட்டத்தில் நிறைய வேலை செய்தேன். நேரம் கிடைக்கும் போது எல்லாம் நான் குகையில் சுண்ணாம்பு அடித்தேன்.